தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த 29வது நாள் ஜெபத்தில் இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள் எல்லாரையும் அன்பாய் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கூட நாம் தேவனோடு கூட நெருங்கிய உறவிலே வளர வேண்டுமானால், நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியின் அடுத்த படிநிலையை நாம் அடைய வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை தான் பார்க்க போகிறோம். அது என்னவென்றால், நம்முடைய கம்ஃபர்ட் ஜோன்ல, நமக்கு சாதகமாய் நமக்கு வசதியாய் இருக்கிற சூழ்நிலையிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அதாவது நாம் வசதியாக வாழக்கூடாது என்கிறது தேவனுடைய விருப்பம் கிடையாது. ஆனால் தேவனுக்காக இன்று அநேக காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். தேவனுக்காக அநேகமாய் ஊழியம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் அந்த ஊழியத்தை கூட நாம் சாதகமான சூழ்நிலையிலே, எதிர்ப்புகளே இல்லாத சூழ்நிலையிலே செய்ய வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். பலரும் அற்புதங்களை தேவனிடத்திலிருந்து பெற்று கொள்ளுகிறவர்கள் கூட ஆண்டவருக்குள்ளே நிலைத்திருக்கிறதிலே மிகவும் சிரமமாக இருக்கிறது. ஏதாவது ஒரு எதிர்ப்பு வந்த உடனே அவங்க ஆண்டவரை விட்டு பின்வாங்குகிற சூழ்நிலைகளை நாம் பார்க்க முடிகிறது. பாருங்கள், நம்முடைய கம்ஃபர்ட் சோன் நம்மளுக்குள்ளாக ஒரு விதமான ஒரு ஆவிக்குரிய சோம்பலான சூழ்நிலையை உருவாக்கி விடுகிறது. பாருங்கள், நம்முடைய கம்ஃபர்ட் சோன்கிறது நம்ம இருக்கிற இடம் மாத்திரமல்ல, ஏதாவது ஒரு மைண்ட் செட், இல்லை ஒரு ஹேபிட், இல்லை ஏதாவது ஒரு பயம், ஒரு லிமிட்டேஷனை நம்மளே செட் பண்ணிட்டு, ஒரு வரையறையை நம்மளே செட் பண்ணிட்டு அதிலிருந்து நம்ம வெளியே வர முயற்சி செய்கிறதே இல்லை. பாருங்கள், தேவனுடைய திட்டத்திலிருந்து நம்ம விலகி செல்கிறதற்கு இந்த கம்ஃபர்ட் சோன் நிறைய நேரங்களில் நமக்கு வழிவகுக்கிறதா இருக்கிறது. மீதியான் தேசத்தில் மோசே மிகவும் சாதகமான சூழ்நிலையில் தான் இருந்தார். பாருங்க, எகிப்தில் அவர் எந்த சூழ்நிலையிலேருந்து எகிப்திலிருந்து தப்பி ஓடி மீதியான் தேசத்துக்கு போனார் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும் இல்லையா? ராஜாவினுடைய எதிர்ப்பை மீறி அவர் ஓடி மீதியான் தேசத்தில் தஞ்சம் புகுகிறார். அங்கே அவருடைய வாழ்க்கை ரொம்ப சுமூகமாய் போய் கொண்டிருந்த சூழ்நிலையில தான் கர்த்தர் மோசேயை அங்கிருந்து மறுபடியுமாய் எகிப்துக்கு போகும்படியாய் அழைக்கிறார். பாருங்கள், இந்த மோசே மீதியான் தேசத்திலே தன் மாமா வீட்டிலே இருந்தார் என்று சொன்னால் தேவனுடைய பெரிதான நோக்கத்தை நிறைவேற்றியிருக்கவே முடியாது. எந்த மன்னன் மோசேயை கொல்ல வேண்டும் என்று நினைத்தானோ அவனுடைய ராஜ்யத்துக்கு மறுபடியுமாய் மோசே செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த ஒரு பாதையிலே கர்த்தர் அவனை நடத்தும் போது மோசே அதற்கு கீழ்ப்படிந்து தன்னை ஒப்பு கொடுத்தமையால் தான் இன்றைக்கும் வரலாற்றிலே மோசே என்கிற பெயர் ஒரு பெரிய இடம் பிடிக்கிற ஒன்றாக காணப்படுது. பிரியமானவர்களே, அப்படியானால் தேவன் நம்மை கொண்டு செய்ய வேண்டும் என்று நினைக்கிற பல திட்டங்கள் நம்முடைய கம்ஃபர்ட் சோன்லேருந்து நம்ம வெளியே வர மறுக்கிறதுனால அது எல்லாம் தடைபடுகிறதை நம்ம பார்க்க முடியுது. Faith begins where the comfort ends. அதாவது நம்முடைய விசுவாசத்தின் துவக்கமே நம்ம சாதகமற்ற சூழ்நிலைகளின் வழியாய் போகும்போது தான் அங்கே தான் ஆரம்பிக்குது. பாருங்க, அந்த மாதிரிப்பட்ட கடினமான சூழ்நிலையில தான் நம்ம நிறைய நேரத்தில் தேவனை சார்ந்து நிற்கிற சூழ்நிலைகள் காணப்படும். வேதத்திலே யோசேபாள் என்கிற ஒரு பெண்மணியை குறித்து வேதம் அருமையாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. வேதத்திலே 2 வசனம் தான். ஆனால் அந்த யோசேபாள் செய்த காரியம் கொஞ்சம் ஒரு சின்ன காரியமே கிடையாது. அத்தாலியாள் என்கிற ஒரு கொடுங்கோல் ஆட்சி செய்த ஒரு மகாராணி வாழ்ந்த காலத்திலே அவள் எல்லா ராஜ வம்சத்தாரையும் அழித்து கொண்டு இருக்கும்போது இந்த யோசேபாள் ராஜாவினுடைய மகனாகிய யோவாஸ் என்கிற ஒரு சின்ன குழந்தை, கை குழந்தையை எடுத்து கொண்டு போய் அதை மறைவாய் தேவனுடைய ஆலயத்திலே ஒளித்து வைத்து அப்படியா 7 வருஷம் வளர்க்கிறாள். பாருங்கள், இந்த யோசேபாள் இந்த ரிஸ்கை எடுத்தபடியினாலே இந்த ஒரு காரியத்தை தன்னுடைய தோள் மேலே போட்டுக்கொண்டு அவ ஆண்டவருக்காக இந்த ஸ்டெப்பை எடுத்ததுனால பாருங்க, ராஜ வம்சம் அழியாமல் காக்கப்பட்டது. அந்த 7 வருஷம் முடிவில் யோவாஸ் மறுபடியுமாய் அரியணையில் அமர்ந்தான். அந்த அத்தாலியாளுடைய ராஜ்யபாரம் முடிவுக்கு வருகிறது. அவளுடைய மரணம் சம்பவிக்கிறது. அப்படியாய் நகரம் களி கூறுகிறது. அப்படியானால் பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த காலை வேளையிலே நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை இதுதான். தேவனுக்காக பெரிய காரியங்களை சாதிக்க வேண்டும் என்று விரும்புகிற நாம் நம்முடைய கம்ஃபர்ட் சோன்லேருந்து கொஞ்சம் வெளியே வரணும். ஆண்டவருக்காக ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மளை கூப்பிடுகிறார். இது நம்முடைய ஆவிக்குரிய தாகத்தினுடைய அடுத்த படிநிலை, நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியினுடைய ஒரு அடுத்த படிநிலை, நம்முடைய அழைப்பினுடைய அடுத்த படிநிலையாய் காணப்படுகிறது. இதற்கு நம்ம ஒப்பு கொடுப்போமா? நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் இன்று கற்றுக்கொண்டது போல ஆண்டவரே, உமக்காக பெரிய காரியங்களை சாதிக்க எங்கள் கம்ஃபர்ட் சோன்லேருந்து கொஞ்சம் வெளியே வந்து ஆண்டவரே, உமக்காக எந்த சவாலையும் நாங்கள் எதிர்க்க, ஆண்டவரே உமக்காக எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் தைரியமாய் போராட கர்த்தர் எங்களுக்கு தைரியத்தையும் பலனையும் தர வேண்டுமாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. மோசேயை போல ஆண்டவரே, நாங்கள் தைரியமாய் நீர் அழைத்த அழைப்புக்கும் உம்முடைய திட்டத்துக்கும் அடிபணிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் நாங்கள் செய்கிற எல்லா பிரயாணங்களிலும், நாங்கள் செய்கிற எல்லா வேலையிலும் ஆண்டவரே உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதாக, உம்முடைய பாதுகாப்பு எங்களோடு கூட இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீட்டிலும் நிறைவாய் தங்கி இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நல்ல சமாதானத்தினால் நிரப்புங்க உம்முடைய அமைதியினால நிரப்புங்க தகப்பனே. ஆமென், ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளுங்க ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.